ஃபாஸ்டா நம்பர் தெரிய கிளியரா இருக்கா? ஆடியோ வீடியோலாம் கிளியரா இருக்கா? ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன், சீரியஸா நான் வேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 சூப்பர் குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு வந்து எல்லாரும் ஃபாஸ்டா ஜாயின் பண்ணிக்கிங்க. கலர்ஸ்லாம் வேற லெவலுங்க, எல்லா கலர்ஸுமே வேற லெவல். சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு, வேற லெவல் சாரி. டக்கு டக்குன்னு எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க, கலெக்ஷன் பார்க்கலாம். ஹாய் மேம், ஏஞ்சல் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். லக்ஷ்மி மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. மகேஸ்வரி மேம் சூப்பரா இருக்கு, சீரியஸா ரொம்ப அழகா இருக்கு சாரி. நான் இது ஒரு ஃபேஷன் இதுல இருந்து தான் நான் எடுத்தேன். ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா ரொம்ப ஹெவி ரேஞ்சுக்குள்ள இதுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன் மோஸ்ட்லி. ஆனா உண்மையா சொல்றேன், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி பார்க்க, வேற லெவல் சாரி. ஸோ ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. பல்லுலாம் பாருங்களேன், ஃபேப்ரிக் வேற லெவல். அதுவும் அப்படியே இருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து கொர கொரலாம் இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாரீ ஃபுல்லாவுமே இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. நேரில் நான் கட்டியிருக்கேன், உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் த்ரோட் குரல் சரியாக வர மாட்டேங்குது. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஜான்சி எப்படிடா இருக்க? நல்லா இருக்கீங்களா? கௌரி மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? வெய்ய தான் பயங்கரமா இருக்கு. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? ரேவதி மேம் ஹாய். நம்பர் பறந்துருச்சா? வீடியோ கிளியரா இருக்காமா? வீடியோ கிளியரா இருக்கா?
தொண்ணூத்தி மூணு பேர் வந்தாச்சு. கௌரி மேம் எப்படி இருக்கீங்க? மகேஸ்வரி மேம் கிளியரா? அந்தோனி இருக்கு கிளியரா இருக்கா? ஏன் அப்படி சொல்றீங்க? உங்க வாட்ஸ்அப்பே பார்க்கறதே இல்லைன்னு. இப்போ ஏதாவது அவைலபிலிட்டி கேட்டிருந்தீங்களா ma'am? Hi ma'am. Kavitha ma'am hi. Nirmala ma'am hi, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாரி சூப்பரா? எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கொஞ்சம் இன்னைக்கு லைவ் வந்துடுவேன், நாளைக்கு லைவ் வந்துடுவேன். நாளான்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் கரெக்டாக இந்த லைவ் டைமில் வீடியோஸ் உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகிடும். ஸோ அதில் நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன். ஓகேவா? உங்களுக்காக தான் போகிறேன். ஸோ எப்போவுமே சரி, எதிர்பார்ப்புங்கிறது எப்போவுமே ஒரே மாதிரி தான். என்னடா சொல்லலாம், டியூஷன் முடிஞ்சிட்டா? முடிஞ்சிச்சா? சரி, அப்படியே போய் வீட்டுக்கு போய். ஆ ஆ ஆ ஊருக்கு நாளைக்கு பசங்களையும் அழைச்சிட்டு போகிறேன்.
ஊருக்கு ஊருக்கு
ஃப்ளைட்டில் போகணுன்னு ரொம்ப ஆசை அதுங்களுக்கு, அதனால் அழைச்சிட்டு போகிறேன், வெளியில் அழைச்சிட்டு போகிறேன். பாப்பாவை வீடியோவில் காட்டவும். அந்த பூனைக்குட்டியா? அப்படியே இருங்க, வரும் பாருங்க. சரியா வாசு அம்மா இங்க வாடா. அப்படியே மாயன் பூனைக்குட்டி சொன்னல அது ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஓகே, டியூஷன் போயிட்டு இப்பதான் வந்தாங்க.
அம்மா, அக்கா என்ன வெரி குட்.
Very good.
நைட்டி தான். பாப்பா குட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்கா மேம்? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆனா நம்மளால எங்கேயுமே அதுங்களை அழைச்சிட்டு போக முடியல, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இப்போ நான் போறப்ப அவங்களையும் அழைச்சிட்டு தான் போறேன். ஸோ ஏன்னா வீட்டில் விட்டுட்டு போனோம்னா அவங்களால பார்க்க முடியாது, பசங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் இல்லைனாவே ரெண்டுமே வந்து குடோன்ல பசங்களை வேலையே செய்ய விடாதுங்க, ஏதாவது பண்ணிட்டு இருக்குங்க. அதுவும் நம்ம பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு செல்லு இதுதான் கேட்குதுங்க. நம்ம லைட்டா அசந்துட்டா போதும், உடனே செல்லு இல்லைன்னா லேப்டாப் ஆன் பண்ணி வீடியோ பார்க்க தான் கரெக்டா இருக்கு அதுங்களுக்கு. அதனால அப்படிங்களா, அதனால நானும் கூட்டிட்டு போறேன். ஏன்னா பசங்களுக்கும் வேலை இருக்கும், இதுங்க டிஸ்டர்ப் பண்ணுங்க. நான் இருந்தா மிரட்டிக்கிட்டே இருப்பேன், பசங்க மிரட்டவும் மிரட்டாதுங்க. அதனால கூட்டு கையில கூட்டுட்டே போறேன். நிறைய இடம் போறேன் மேம், நிறைய இடம் போறேன். மோஸ்ட்லி பர்ச்சேசிங் நோக்கத்தோட தான் போறேன். ஆல்ரெடி நார்த்து சைட்லாம் எப்பவுமே சரி, நம்ம ஆன்லைன்ல பார்த்து வாங்குறதுங்கிறது இதாயிடும். ஸோ நேரடியாக போய் ஒரு ஒரு இடத்துல, ஏன்னா இந்த டைம்ல தான் போவோம். ஏன்னா இந்த டைம்ல தான் எங்கே போனாலுமே எல்லா நாங்கள் நார்த்து சைடுமா, நார்த்து சைடு போகிறேன், வேற ஒன்றும் இல்லை. நார்த்து சைடு பர்ச்சேசிங்காக தான் போகிறேன். அப்படியே போயிட்டு பசங்களை வரப்ப அப்படியே அதுங்களுக்கும் அப்படியே ஏதாவது காட்டிட்டு அப்படியே வர வேண்டியதுதான். Thank you thank you thank you. நீங்களும் வெளியில போறீங்களா இல்லையா? அது என்னதான் இருந்தாலும் பிஸ்னஸ் லைன்ல இருந்துட்டோம்னா வீட்டில் அவங்க அப்பா எங்கேயும் வெளியெல்லாம் அழைச்சிட்டு போக மாட்டாங்க பசங்களை. லோக்கல் சைட்ல எங்கேயாவது அழைச்சிட்டு போவாங்க. இப்போ இடையில காரைக்கால் எப்பயா சூரத் பூங்காவா மேடம்? சூரத் சைடு, சூரத் சைடுனா சூரத்துக்கே போக மாட்டோம். அதுக்கு பாம்பே சைடு, மதினா, பெங்களூரு, மைசூரு அந்த மாதிரி தான் போவோம். சூரத் வந்து நமக்கு செட் ஆகாது, ரொம்ப டேமேஜ் வரும். நான் ஆல்ரெடி அதெல்லாம் நான் சின்னதாக சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த பேலேருந்து அங்கே ஒரு பர்மனண்ட்டான இடம்னு சொல்ல முடியாது. சூரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்மனண்ட்டாக ஒரு இடத்துல நம்ம வாங்குறோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு கடை இருக்கும், ஒரு அடுத்த மாதம் போய் பார்த்தீங்கன்னா அந்த கடையே இருக்காது, அந்த இடத்துல வேற கடை இருக்கும். அந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீலர்ஷிப் வச்சுருப்பாங்க, அவங்க ப்ராப்பராக அவங்களாம் கேரண்டி கொடுத்து வாங்கி கொடுத்துருவாங்க. அதை இல்லாமல் மோஸ்ட்லி வந்து காஞ்சிபுரம் சைடு போகிறேன். அது எதுக்கு போகிறேன்னா அந்த தறி ஐட்டம் நீங்களாம் ஆல்ரெடி கேட்டுட்டு இருந்த சிறுமுகை காட்டன் அந்த மாதிரி சாரீஸ்லாம் தீபாவளிக்கு இப்பயே போய் முன்கூட்டியே நாங்கள் பதிவு பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் all the best sister, thank you. நாலு நாள் ஃபோர் டேஸ் நான் உங்களை விட்டு போகிறேன். வீடியோஸ் வரும் பாருங்க.
எனி கம்ப்ளைண்டா இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஸ்டாக் கொஞ்சம் இறக்கியிருக்கேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், பட்டியலா சால் காம்போ எடுத்துட்டு வர போகிறோம். இன்னொன்று வந்து ரொம்ப செல் ஹேங் ஆகுதுங்க. உங்கள்கிட்ட விளையாட்டுக்கு சொல்ல ஒரு சின்ன விஷயம் காட்டுறேன் பாருங்க. கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், அமௌண்ட் ஏறிக்கிட்டே இருக்கும். எங்கள் செல்லு ரொம்ப ஹேங் ஆகுது. ஃபுல் அண்ட் பால் இங்கே பாருங்க, நூ தொண்ணூற்றி ஒன்பது மெசேஜ் இருக்குது. மெசேஜ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், குறையவே குறையாது, எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஃபுல்லு இந்த வாட்டி ரீசெட் ஆகிட்டுன்னு சொன்னாலே, அதனால எல்லாருமே ஆர்டர் எடுத்தீங்கன்னா ப்ளீஸ் உங்கள் அட்ரஸ்லாம் அனுப்பி வச்சிருங்க, ஓகேவா? அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா அட்ரஸ் எல்லாமே போயிடுச்சு. நீங்கள் அட்ரஸ் அனுப்புனாதான் நாங்கள் அனுப்ப முடியும். திருப்பதிலாம் போயிட்டு வந்துட்டேன் மேம், நான் அப்பயே போயிட்டு வந்துட்டேன். எங்கள் இதில் புரட்டாசி மாதமே எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க, நாங்கள் வந்து இந்த ராமதாரின்னு சொல்லுவாங்க, அதனால அவங்க மொட்டைலாம் அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அங்கே போய் திருப்பதி போயிட்டு வந்து தான் தளியலே நாங்கள் போடுவோம். அதனால திருப்பதிலாம் போயிட்டு வந்துட்டேன். ஓகேவா? கலெக்ஷனுக்கு போயிடலாமா? நான் வேர் பண்ணியிருக்கேன் சாரி தான், ரொம்ப அழகா இருக்கு. கலர் பேட்டர்லாம் வேற லெவல் இருக்கு. இன்னைக்கு லைவே சீக்கிரம் முடிய போகுது. அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கலர்ஸ் தான். இதே பேட்டர்ன் தான். ஃபேப்ரிக் வேற லெவல். டவர் கிடைக்குதா எல்லாருக்கும்? டவர் ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவுமே இல்லைல்ல. சூப்பரான ஃபேப்ரிக் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் வேர் பண்ணியிருக்கிறது ஒரு பிராண்டட் ஐட்டம், சூப்பரான ஜார்ஜெட். உண்மையா நான் வேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு, அதை விட ரொம்ப நீட்டா இருக்கு. நம்ம எங்க வேணாலும் வேர் பண்ணிட்டு போகலாம். இப்போ எங்கேயோ வெளியில போறேன், இப்போ நானே வெளியில போறேன்னா இதுக்கு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டு நானே இதை வேர் பண்ணிட்டு போயிடுவேன். அவ்வளோ நீட்டா இருக்கு, யூனிக்காவும் இருக்கு. ஒரு புட்டி ஷாப் ஐட்டம் மாதிரி ரொம்ப அழகா இருக்குங்க. சீரியஸா இந்த சாரியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. செம ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். அது இல்லாம ஃப்ரீ ஷிப்பிங்கோட மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரான ஃபேப்ரிக். உங்களுக்கு தெரியுதா? பண்ணு மாதிரி இருக்கு ஃபேப்ரிக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கு. சாரி நம்பர் ஒன்னு. கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாரி ஃபுல்லாமே இந்த லைன்ஸ் பேட்டர்ன் வருது. தெரியுதா? ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த லைன்ஸ் பேட்டர்ன் வருது. ரொம்ப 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 அழகான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. பத்திக் டிசைன்ஸ்ல வருது. எல்லா சாரியுமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க, ஓகேவா? எல்லாமே வித் பிளவுஸோட தான் வருது. நான் பிளவுஸ்லாம் காட்டுறேன். இது வந்து சாரி நம்பர் ஒன்னு. அப்படியே நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. சாரி நம்பர் ஒன்னு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா? ஸோ அப்படியே ஷோ பண்ணலாமா? ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. இங்க பாருங்க, நான் வே அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல் ஃபேப்ரிக்கையும் பாருங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு. இது சாரியோட ஃபுல் பேட்டர்ன். கொஞ்சம் அப்படியே இருங்க, கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்பர் தெரியுதுல்ல? மெயின் அதுதான். இங்க பாருங்க, ரொம்ப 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 அழகான ஃபேப்ரிக், ரொம்ப சாஃப்ட். மெட்டீரியலை பத்தி சொல்லவே வேணாம், அவ்வளோ யூனிக்கா இருக்கு. யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நீங்களும் வேர் பண்றதா இருந்தாலும் சரி, சூப்பரான இந்த பாந்தினி பத்திக் டிசைன்ஸ்ல வேற லெவல் ஹெவி குவாலிட்டியான ஒரு சூப்பரான ஃபேஷன் அதுலயே போட்டிருக்கும் பாருங்க. குளோபல் ஃபேஷன், சூப்பரான கிளாசிக்கலான ஃபேஷன் ஐட்டம். மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் ஒன்றுமா. ஸோ ஃபுல் பேட்டர்ன் பார்த்துக்குங்க. இந்த டிசைன்ஸ்ல தான் வரும் ஃபுல் பேட்டர்னும். எவ்வளோ அழகா இருக்கு, பிடிச்சிருக்கா? காட்டன் இல்ல, ஜார்ஜெட் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். பிளவுஸ் இதுதான். இந்த பிளவுஸ்லயே பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸ் வரும். இது பார்டர், இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரும். உங்களுக்கு தெரியுதா? இந்த லைன்ஸ் வந்து குத்தெல்லாம் குத்தாது, த்ரெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் பார்த்துக்குங்க, இதுதான் பிளவுஸ். சூப்பரான ஃபேப்ரிக். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மயில் கழுத்து கலர், ரொம்ப அழகா இருக்கு. கட்டினோன்னா நான் எப்படி இருக்கனோ அதே மாதிரி நீங்களும் இருப்பீங்க. என்னை விட நீங்க சூப்பராகவே இருப்பீங்க. ஸோ சாரி நம்பர் ரெண்டு ப்ரைஸ் சொல்லிடலாமா? கேட்லாக் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி இருக்கும் நீங்க வேர் பண்ணீங்கன்னா. ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் தான் பண்ணிக்கணும். சாரி நம்பர் ரெண்டுமா. சாரி நம்பர் ரெண்டு. இதே மாதிரி நம்ம ஒரு ஐட்டம் போட்டோம் ஆல்ரெடி. அது என்ன ரேட் போட்டோம்? ஃபைவ் எயிட்டி என்னமோ போட்டோம்னு நினைக்கிறேன். சூப்பரான ஐட்டம், அதே பேட்டர்ன் தான் வந்திருக்கு. ஆனால் இது ரொம்ப அழகாக இருக்குங்க, அதை விட அழகாக இருக்கு. சூப்பராக இருக்கு, பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கு. சாரி நம்பர் ரெண்டுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரேட் சொல்லிடலாமா? ரேட் சொல்லிடலாமா? ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது ரூபாமா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் Tamil Nadu to Pondicherry free shipping. அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், இந்த சாரீஸ்லாம் எயிட் ஃபிஃப்டிக்கு குறைஞ்சி சேல்ஸ் பண்ணவே மாட்டாங்க. பாக்ஸ் ஐட்டம் ரொம்ப அழகா இருக்கு. ஃபேப்ரிக்கு வேற லெவல் ஃபேப்ரிக்கு, ரொம்ப ரொம்ப அழகு பேட்டர்ன். இங்க பாருங்க, இதுதான் பல்லு டிசைன். திரும்ப சொல்லிடுறேன், இது காட்டன் நினச்சிக்காதீங்க, இது ஜார்ஜெட் மெட்டீரியல். நான் வேர் பண்ணியிருக்கிற சாரீ தான். சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் ஃபுல் பேட்டர்ன். எத்தனை சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க சாரீஸ், ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் வந்து பிளவுஸ், ரொம்ப அழகான பேட்டர்ன். சாரி நம்பர் ரெண்டு.
சாரி நம்பர் மூணுமா. செம்ம கலர், சீரியஸா சொல்றேன். ஐயோ, இந்த கலரை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலரும் சூப்பர், ஆனா இந்த கலர் வேற லெவலுங்க. சாரி நம்பர் மூணுமா, ஐநூத்தி முப்பது ரூபா, free shipping all over Tamil Nadu to Pondicherry, free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஒரு புட்டி ஷாப்லாம் போனீங்கன்னா இது ரேஞ்சே வேற, அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி, வேற லெவல்ல இருக்கு. சீரியஸா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்காக ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வீடியோஸ்க்கு எவ்வளோ புது டிசைன்ஸ் கொண்டு வரோங்கிறத விட அதை ரேட் பாருங்க. ரேட் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வரோம். ஸோ அடுத்த கலெக்ஷன் செம்மையா இருக்குங்க. ஒழுங்கா இந்த கலரை எடுத்து கட்டியிருக்கலாமோன்னு தோணுது எனக்கு. அவ்வளோ அழகா இருக்கு, சான்ஸே இல்லைங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு கலெக்ஷன், எப்படி இருக்கு சொல்லுங்க. இதுதான் பல்லு, ஓகேவா? இதுதான் பல்லு. சாரி நம்பர் மூணுமா, சூப்பரான கலர் பேட்டர்ன், வேற லெவல். ஃபுல் பேட்டர்னும் காட்டுறேன் பாருங்க. நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் வேற லெவல், சூப்பரா இருக்கு. இதுதான் பிளவுஸ், ஓகேவா? இதுதான் பிளவுஸ். சூப்பரான சாரி. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. அடுத்த கலர், அடுத்த கலரும் ரொம்ப அருமையான கலர். சாரி நம்பர் நாலு, சாரி நம்பர் நாலு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப லைட் வெயிட் சாஃப்டா இருக்கு. ஜார்ஜெட் ஹெவி குவாலிட்டி, சூப்பரா இருக்கு. எயிட் ஃபிஃப்டிக்கு குறைஞ்சு நீங்க வாங்கவே முடியாது. சாரி நம்பர் நாலு, ஐநூத்தி முப்பது ரூபாமா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க, ஓகேவா? ஸ்டாக் ஏன்னா கம்மியாக தான் இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. எல்லாருமே வேர் பண்ணலாம். நீங்க சப்போஸ் காலேஜ் படிக்கிற சிஸ்டர் சூப்பரா இருக்கும். நான் இதுக்காக தான் ரியலாக ஒன்று கட்டிகிட்டே வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சூப்பர் பேட்டர்ன். கலர்ஸ் பார்த்தீங்களா? ஃபுல் பேட்டர்ன் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. Super pattern. இதுதான் பிளவுஸ், ஓகேவா? நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க சிஸ்டர். சாரி நம்பர் அஞ்சு sister, green colour. Green colour நிறைய பேருக்கு பிடிக்கும். கிரீன் கலர் ஐநூத்தி முப்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. கேட்லாக் பார்த்துக்குங்க, எந்த பேட்டர்ன்ல தான் வரும். சூப்பரான பேட்டர்ன். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஐநூத்தி முப்பது ரூபாமா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். செம்மையா இருக்குங்க.
ஒவ்வொரு சாரி பிரிக்கிறப்ப இந்த சாரி எடுத்துருக்கலாமா இந்த சாரி எடுத்துருக்கலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. பல்லு ஃபுல் பேட்டர்ன், சாரியோட ஃபுல் பேட்டர்ன் வேர் பண்றப்ப அவ்வளோ யூனிக்கா இருக்கும். ஒரு பொடி ஷாப் எல்லாம் தட்டி தூக்கிட்டு பாருங்க. கலெக்ஷன் வேற லெவல், மிஸ் பண்ணிடாதீங்க, திரும்ப ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன். இதுதான் பிளவுஸ்மா. ஓகேவா? அடுத்த கலெக்ஷன் போலாமா? வாவ், பிங்க் கலர், அழகான ஒரு பிங்க் கலர். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், வேற லெவல். ஓபன் பண்ணலாமா? ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி, சாரிம்மா ஃபைவ் தேர்ட்டி, ஐநூற்றி முப்பது ரூபா. செம்மையா இருக்குங்க. வா, இந்த பிங்க் எடுத்துருக்கலாமோ? ஐயோ, எல்லா கலரும் செமையா இருக்குங்க. டிசைன்ஸ் வேற லெவல். ஃபேப்ரிக் உண்மையா சொல்றேன். இதுல இன்னொரு சாரி நான் எடுத்து வச்சுப்பேன், கண்டிப்பா எடுத்து வச்சுப்பேன். ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு இந்த இந்த மாதிரி கட்டுறப்ப ரொம்ப குண்டா இருக்கிறவங்க கூட ஒல்லியா தெரிவாங்க. உண்மையா நானும் ஒல்லியா தானே தெரிகிறேன். நான் எவ்வளவு குண்டா இருப்பேன், இன்னைக்கு ஒல்லியா இருக்கேன் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான ஃபேப்ரிக். டிசைன்ஸ் பாருங்க, அல்டிமேட் டிசைன், சூப்பரா இருக்கு. இதுதான் பிளவுஸ். ஓகே, பிங்க் கலர் யாருக்கு பிடிக்குமோ டக்குன்னு எடுத்துருங்க. அடுத்த கலெக்ஷன், அடுத்த கலெக்ஷன் நான் கட்டியிருக்கிற கலெக்ஷன் தான். இது ஓபன் பண்ணி காட்டவா? அடுத்தது சாரி நம்பர் ஏழு தான் நான் வேர் பண்ணியிருக்கிறது. சாரி நம்பர் ஏழு நான் வேர் பண்ணியிருக்கிற சாரி. ஓகேவா? இதோட பல்லு பேட்டர்ன் இதுதான். சூப்பரா இருக்குல்ல? சாரி நம்பர் ஏழு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. சாரி நம்பர் ஏழு தான் நான் வேர் பண்ணிருக்க சாரீஸ்மா. ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது ரூபா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிருமா. சாரி நம்பர் எட்டு, சூப்பரான கலர். சாரி நம்பர் எட்டுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் எட்டு லாஸ்ட் கலெக்ஷன், லைவே முடிய போதுமா. சூப்பர் பேட்டர்ன். சாரி நம்பர் எட்டுமா. ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது ரூபாய். எல்லா கலர் பேட்டர்னும் இருக்கு பாருங்க. சூப்பர் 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 சூப்பர், சூப்பரா இருக்கு. வேற லெவல். இதான் பல்லு. ஓகே, இதான் ஃபுல் பேட்டர்ன். எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோங்க. மொத்தம் எட்டு கலர் தான். ஓகேவா?
ஒரு லிமிட்டடான ஸ்டாக் தான். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இதான் சாரியோட பிளவுஸ். ஓகேவா? இந்த எந்த சாரி வேணுமோ நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டரை புக்கிங் பண்ணிக்கிங்க. ரொம்ப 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 அழகான பேட்டர்ன். ஓகேவா? சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூவை கூட நான் ஸ்டிச் பண்ணிடுவேன். ப்ளவுஸ் கட் பண்ணிட்டு தான் நான் வேறே பண்ணேன். ஏன்னா இந்த ப்ளூ கலர் பிடிச்சிருந்தது ஒன்று. இன்னொன்று இதுக்கு மேட்சிங் பார்த்தீங்கன்னா இந்த கிரே கலர் தான் நான் செட் ஆனிச்சுன்னு எடுத்து வேர் பண்ணேன். இந்த பிங்க் கலர் கூட ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. லிமிட்டடான ஸ்டாக் தான். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்க ஆர்டர் எடுத்துருவாங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஓகேவா? Thank you, bye.